அனைவருக்கும் வணக்கம். நான் வீணாவதி, காரமடையிலிருந்து. நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நீங்கள் நலமா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. அவருக்கு நான் பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இப்பவாவது அவருக்கு கேட்க தோணுச்சே தமிழக மக்களை பார்த்து நீங்கள் நலமாம் அப்படின்னு. இப்போ மக்களின் குரலாக நான் சொல்கிறேங்க, மக்கள் யாருமே நலமா இல்லைங்க. எப்படி நலமா இருப்பாங்க? டாஸ்மாக்கை ஒழிக்கிறேன்னு சொல்லிங்க, ஒழிக்கல. பெண்கள் குறிப்பாக நலமா இல்லை. பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடையாது, ஒரு மரியாதை கிடையாது. எப்படிங்க நலமா இருப்பாங்க? இன்னைக்கு போதைப் பொருள் வந்து சர்வ சாதாரணமாக உலா வந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாடு முதலிடம். எப்படிங்க இதெல்லாம்? உங்க ஆட்சியில தாங்க இந்த மாதிரி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. புதுச்சேரியில நேற்று சின்ன குழந்தைன்னு கூட பார்க்காம அந்த போதைப் பொருள் உபயோகப்படுத்தின ஒரு காரணத்தினாலதான் அது மகளா தங்கையா பேத்தியா என்னன்னே தெரியாம அது பெண், அந்த போதை ஆசாமிகளுக்கு அது ஒரு பெண், அந்த ஒரே காரணத்துக்காக அவங்கள வந்து அந்த சின்ன குழந்தைய வந்து இந்த மாதிரி பண்ணி கொலை பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயங்க ஐயா. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் கேட்டுக்கிறேங்க, இனியும் வந்து நீங்கள் நாடை நாசமாக்கிறாதீங்க. தயவு செஞ்சு திராவிட மாடல் திராவிட மாடல் அப்படின்னு சொல்கிறத நிறுத்திட்டு இனியாவது நீங்கள் நலமான்னு கேட்டீங்க இல்லையா, அதை ஏதாவது வந்து உருப்படியாக செய்யறதுக்கு பாருங்க ஐயா. நன்றி. ஜெய் பாரத்.